ஆவணியாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மாணவர்களை சேர்க்க மேளதாளத்துடன் மாலை அணிவித்து மாணவர்கள் ஊர்வலமாக அழைத்து வரப்பட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் ஆவணியாபுரம் ஊராட்சியில் தன்னார்வலர்கள், பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் ஒருங்கிணைந்து ஆவணியாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் 12 மாணவர்களை சேர்த்தனர். அவர்களுக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மேளதாளத்துடன் ஊர்வலமாக ஆவணியாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிக்கு அழைத்து வரப்பட்டனர். அவர்களை வட்டார கல்வி அலுவலர் குணசேகரன், ஆசிரியர் பயிற்றுனர் செண்பகதேவி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் சிவமணி, ஆசிரியர்கள் வெங்கடேசன், பழனி உள்ளிட்டவர்கள் மாணவர்களுக்கு இனிப்பு வழங்கி வரவேற்றனர். பின்பு மாணவர்களுக்கு பாட புத்தகம், நோட்டு உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள், பெற்றோர்கள் உள்பட பலரும் இருந்தனர்.